இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை.
தமிழ்நாட்டை
டேய், இந்த ஆக்ட் குடுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த.
பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளை நாம் எண்ணிவிட முடியாத அளவிற்கு எந்த திசையில் திரும்பினாலும் பிரச்சனைகளைத்தான் மக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெண்களை எடுத்துட்டீங்கன்னா ரேஷன் கடையில எந்த பொருளும் கிடைக்கிறது இல்லை. ஆனா டாஸ்மார்க் கடைக்கு போனீங்கன்னா எல்லாம் கிடைக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் படிப்படியாக நாங்க டாஸ்மார்க் கடையை குறைத்து விடுவோம், மூடி விடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. எந்த படியும் நம்ம பார்க்க முடியல.
கடந்த
டேய், இந்த ஆக்ட் குடுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த.
அதிமுக ஆட்சியில வந்துட்டு விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமா எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்கன்னு சொன்னீங்க. இப்ப கம்மி ஆயிட்டாங்களா?
இல்லைங்க, இதுக்கும் என்ன
இல்ல இல்ல, நான் காமன் கொஸ்டின் சொல்லிட்டு தானே கேட்டேன்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எப்ப வேணாலும் மற்ற கேள்விகளை வந்து நீங்க கேட்கலாம்.
மேடம், உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மேடம்.
டேய், இந்த ஆக்ட் குடுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த.